ஸோ அதிக கடன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களால் ஓரளவு கடன் அடைச்சி லைஃப்பில் சேவிங்ஸ் பண்ண முடியும். ஸோ அது ரொம்ப கஷ்டமான ஒரு வழிகளாக தான் இருக்கும். பட் அதை ஃபாலோ பண்ணும்போது நம்ம நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அதுக்கான Hi friends, welcome to golden money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எல்லாருமே வந்து சேமிக்கணுன்ற ஆசை நிறையவே இருக்கும். ஸோ நகை சீட்டு போடணும், ஏலச்சீட்டு போடணும், குறுக்குச்சீட்டு போடணும், ஆர்டி எஃப்டி எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேமிக்கணும். சேமிக்கிறதுங்கிறது பார்த்தீங்கன்னா வீடு வாங்கணும், லேண்டு வாங்கணும், நல்லா செட்டில்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சேவிங்ஸே நம்ம பண்ணுறோம். பட் அதிக கடன் இருக்குது எனக்கு, நான் எப்படி சேமிக்கிறது அப்படிங்கிறவங்க கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர். ஸோ அதுக்கு வந்து நான் என்ன சொல்வேன்னா, நீங்கள் ரொம்ப, அதாவது உங்கள் வருமானம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அதிக கடன் மீன்ஸ் நீங்கள் 1 லட்சம் 2 லட்சம் வச்சுருக்கீங்க, ஒரு 5 லேக்ஸ்க்குள்ளே இருக்குது அப்படின்னா உங்களால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும், உங்கள் சேலரியில் கண்டிப்பாக மேனேஜ் பண்ணி அந்த கடனை அடைக்க முடியும் அப்படின்னா ஓகே. இல்லை எனக்கு ஒரு 10 லேக்ஸ் இருக்குது, 20 லேக்ஸ் இருக்குது, 25 லேக்ஸ் இருக்குது, இந்த மாதிரி கடன் இருக்குது, நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எனக்கு பயங்கர லாஸ் ஆயிடுச்சு, அதனால இவ்வளோ பெரிய கடன் வந்துருச்சு, பட் நாங்கள் இப்போ வந்து பிஸ்னஸ் பண்ணல, ஒரு சம்பளத்துக்கு தான் வேலைக்கு போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து நான் என்னோட ஒரு ரிலேஷனில் ஒருத்தவங்களுக்கு நடந்த ஒரு விஷயத்த நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ எனக்கு வந்து அதை கேட்கும்போது ரொம்பவே வந்துட்டு மோட்டிவேஷ்னலாகவும் இருந்துச்சு, ஒரு பக்கம் கஷ்டமாகவும் இருந்துச்சு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு இருந்த கடன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35, 35க்குள்ளே என்னமோ இருந்துச்சு. ஆனால் என்கிட்ட சொன்னது 13 சொன்னாங்க. மேபி வந்துட்டு எல்லாமே சேர்த்து 35 லேக்ஸ் கிட்ட இருந்திருக்கும் போல. வெளியில சொல்லிக்கிட்டது 35, ஆனால் என்கிட்ட அவங்க ஓப்பனாக சொன்னது 30 இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஒன்றுனா 10 தான் நம்ம ஊரில் எப்பயுமே சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம். ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் அடைக்கிறதுக்கான வழிகள் எந்த பக்கமும் சாத்தியம் கிடையாது. ஸோ கடனை அடைச்சா மட்டும்தான் நம்ம நிம்மதியாக வாழ முடியும். ஸோ அதுக்கு அவங்க பண்ண விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க ஃபேமிலி சைடில் வந்துட்டு அந்த சொத்து பங்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து பிரித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அதை பிரித்து கொடுத்தோம்னா ஆள் ஆளுக்கு வந்துட்டு அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு பிரித்து கொடுத்து அவங்கவுங்க அதை வாங்கிக்கிட்டு ப்ராப்பர்ட்டி வாங்க, லேண்டு வாங்க, அந்த மாதிரி பண்ணாங்க. பட் இவங்க வந்து கடனை அப்படியே அடைச்சிட்டு போதுன்ற சாமி, இந்த கடனுக்கு ஒரு முடிவு காலம் பிறந்துச்சுன்னா போதும் அப்படிங்கிற ஒரு லைஃபுக்கு வந்துட்டாங்க. நான் கேட்டேன், ஏன்க்கா வாங்கி இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு கிடச்சிருக்குன்னா நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி லேண்ட் அந்த மாதிரி வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்துட்டு நீங்கள் டபுள் மடங்காக எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். ஏன்னா நம்ம வந்துட்டு சின்ன அமௌண்ட்டாக இருந்துச்சுன்னா நகை சீட்டு அந்த மாதிரி போட சொல்லலாம். இவங்க பெரிய அமௌண்ட்டு கிடைக்கிற போது ப்ராப்பர்ட்டியாக வாங்குங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அதை வந்து நீங்கள் ஏன் அந்த ஐடியா பண்ணாமல் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கு விஷயம் தெரியும் நான் கேட்டது. ஸோ அதுக்கப்புறம் கேட்கும்போது அவங்க சொன்னது, நான் கடன் இல்லாமல் நிம்மதியாக இப்போ நான் வந்துட்டு மீண்டு சேமிச்சுக்கிட்டு இருக்கேன். பட் அந்த கடன் இருந்துருந்துச்சுன்னா என்னால் சேமிக்கவும் முடியல, நான் பயங்கர டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்டேன். ஏன்னா என் ஹஸ்பண்டை கவனிச்சுக்க முடியல, என் பிள்ளைகளுக்கு நான் சரியாக பாடம் சொல்லி கொடுக்க முடியல, ரொம்ப டிப்ரெஷனில் போயிட்டு ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக இருந்துச்சு. இப்போ என்கிட்ட வந்து எந்த கடனுமே கிடையாது, நான் நிம்மதியாக வாழ்கிறேன், எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் என்ன சம்பாதிக்கிறோமோ அதில் நாங்கள் செலவு பண்ணிட்டு சிக்கனமாகவும் இருந்துக்கிட்டு நாங்கள் சேமிக்கிறோம். ஸோ இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் என்னால் எனக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்க முடியும், என்னால் நகையும் சேர்த்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இது கேட்கும் போது எனக்கு ரொம்பவே வந்துட்டு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு, இது நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா அவங்களுக்குன்னு வர வேண்டிய ப்ராப்பர்ட்டியை விற்று அவங்களுக்கான பணத்தை வந்து செட்டில் பண்ணி கடன் அடைச்சிட்டாங்க. ஸோ கடனை அடைச்சனால ஒரு அடிபட்டு அதுக்கப்புறம் அந்த கடன் அடைச்சு இப்போ ஒரு நல்ல லைஃப்ல வந்துட்டு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அந்த காசு இருந்து இன்னும் ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டு அவங்க வந்து அந்த கடனை அடைக்காம இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. இன்னும் அந்த கடன் வந்து பெருகி இருக்கும். அந்த இடத்துல 30 லட்சம்னு சொன்ன இடத்துல கண்டிப்பாக வந்துட்டு அவங்க வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கி போட்டிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு இன்னும் மேலே மேலே 32 லட்சம் 35 லட்சம்னு பெருகிட்டு தான் இருக்கும் முழுசு. அது ஷார்ட் ஆக போகிறது கிடையாது. ஏன்னா இதுவே இவங்க இந்த இப்பயே வாங்கி இப்பயே கடனை அடைச்சிருந்தாங்கன்னா 30 லட்சத்தோட அடைச்சு முடிச்சிருப்பாங்க. பட் இவங்க இதையும் வாங்கி போட்டு இந்த கடனையும் அடைக்காம இருந்தனால இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு எப்படினாலும் நான் இந்த முடிவுக்கு தான் வந்திருப்பேன். ஒன்று நான் வாங்கின இடத்த வித்துட்டு நான் இது பண்ணியிருப்பேன், அதுக்குள்ளே இந்த கடன் ஏறி இருக்கும். ஸோ அதனால நான் ஃபஸ்ட்டு வீட்டில் எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணி நான் தான் வாலண்டரியாக போய் எல்லாத்தையும் பிரித்து கொடுங்க, எனக்கானது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டு இந்த கடனை அடைக்கிறதுக்கு நான் முழுசாக ஏற்பாடு பண்ணேன். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு எனக்கு கடன் இல்லைன்னா நான் அதை கேட்டிருக்கவும் மாட்டேன். இப்போதைக்கு எனக்கு அது தேவைப்பட்டிருக்காது, கண்டிப்பாக அது ஒரு இதாகவே இருந்துட்டு போதும் அப்படின்ற மாதிரி நான் விட்டுருப்பேன். ஸோ நம்ம வந்துட்டு கடனை பெருசாக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தினால தான் இப்பயே வாங்கி கடனை அடைக்கணும்னு சொல்லிட்டு கடனை அடைச்சேன். ஸோ கடனை அடைச்சனால மட்டுமே இன்றைக்கி நான் நல்லா நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கேன். அந்த கடன் இருக்கிறதுனால எனக்கு அவ்வளோ ஒரு டிப்ரெஷன் ஆயிடுச்சு. மெயினாக என் பிள்ளையும் என் கணவர்களுமே நான் பார்த்துக்க முடியல. ஸோ அவங்களுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கணவரையும் சொன்னாங்க. ஸோ இதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது, நம்ம கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, தோற்று போனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக வந்துட்டு கடன் இல்லாமல் வாழணும் அப்படிங்கிறத அவங்ககிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ கடனுங்கிறது அவங்க வந்து என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இப்போ 2 லட்சம் 3 லட்சம் ஒரு 5 லட்சம்னா நம்மளால் சமாளிச்சிட முடியும். நமக்கு வர்ற சேலரியே கம்மி. ஆனால் இவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அதில் விழுந்துட்டாங்க. ஸோ ஓகே, அதை மீண்டு வர முடியல அப்படின்ற போது அது பெரிய கடன், அதை நம்ம தான் அடைச்சாகணும் அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக ஒரு வாழ்க்கை வாழும்போது அதை வந்து நம்ம விட்டுட்டு ஒதுங்கி போகக்கூடாது. அந்த டைம் அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க அவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க சொல்லும்போது எனக்குமே சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் சுற்றி இருந்தவங்க ரொம்பவே அவங்கள வந்துட்டு ரொம்ப ரொம்ப மட்டமாக பேசியிருக்காங்க. யாராச்சும் இருக்கிறத விற்றுட்டு கடன் அடைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. பட் அவங்க சொன்ன ஒரே விஷயம், நான் இப்போ ரெக்கவர் ஆகிட்டேன், இப்போ நல்லாவே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
உண்மையிலேயே இதை கேட்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அதிக கடன் இருக்கிறவங்க கண்டிப்பாக கடன் அடைச்சிட்டு நிம்மதியான ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு சேவிங்ஸ் பண்ண பாருங்கள். ஸோ கம்மியான கடன் இருக்குது அப்படின்னாலும் உங்களால் முடியும். 2 பேர் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஆள் வந்துட்டு வீட்டு செலவை பார்த்துக்கிட்டு கடன் அடைக்கிறதுக்கு பாருங்கள், ஒரு ஆள் சேவிங்ஸை சேவிங்ஸ் பண்ணலாம். 2 பேர் சம்பாதிக்கிற ஒரு ஆள் தான் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அந்த சம்பாத்தியத்தில் ஃபஸ்ட்டு கடன் அடைங்க, அதுக்கப்புறம் நீங்கள் சேமிக்க ஆரம்பிங்க. ஸோ அதை விட்டுட்டு இல்லை நீங்கள் வந்து ரெண்டுமே அட் டைம் பண்ணணும்னு எனக்கு ஆசை இருக்குன்னா தாராளமாக பண்ணலாம். அப்போ நீங்கள் இன்னும் ரொம்ப அதிகமாக சிக்கனமாக இருக்கணும், செலவுகளெல்லாம் அதிகமாக குறைக்கணும். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் கண்ட்ரோல்டாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு 50% இப்போ 30,000 சம்பளம் வருதுன்னா நீங்கள் மாதம் வந்துட்டு ஒரு 15,000க்குள்ளே முடிச்சுட்டு 15 20,000க்குள்ளே, 15,000 தான் மேக்ஸிமம் என்னை பொறுத்தவரைக்கும் 15,000க்குள்ளே முடிச்சுட்டு 15,000 எடுத்து வைக்கிறீங்களா, 5,000 ரூபாய் சேவிங்ஸில் போடுங்க, 10,000 ரூபாய் கடன் அடைக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களால் சீக்கிரமாக கடனையும் அடைக்க முடியும், சேவிங்ஸும் பண்ண முடியும். இது வந்து நான் கம்மியாக கடன் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். அதிக கடன் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஒரு சம்பளம் ஒரு 1 lakh 1.5 லட்சம் அந்த மாதிரி ஐடி கம்பெனியில் இருக்கவங்களுக்குலாம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி சம்பாதிக்கிறவங்க அதுலேருந்து மீண்டு வந்துடுவாங்க. ஒரு சீட்டு போடுவாங்க, ஒரு 5 லட்சம் சீட்டு 10 லட்சம் சீட்டுன்னு போட்டு கடனை சட்டு சட்டுன்னு அடைச்சிருவாங்க. பட் நம்ம வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது. அதனால எப்படிங்கிறது உங்களுக்குள்ள ஒரு விஷயம், உங்களுக்குள்ள இருக்கிற பிளான்ஸ் என்னங்கிறத நீங்கள் தான் அனலைஸ் பண்ணணும். ஸோ சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா பக்காவாக கடன் இல்லாமல் நீட்டாக ஃபேமிலியை ரன் பண்ணும்போது நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணலாம். பட் நமக்குள்ள அதிக கடன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் கடனை ஃபஸ்ட்டு கடனுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு சேவிங்ஸ் பண்ணுங்கள். ஸோ சேவிங்ஸ் நான் பண்ண வேண்டான்னு சொல்ல மாட்டேன். ஸோ சேவிங்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கடனை விட்டீங்கன்னா அந்த கடன் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுறதை காட்டிலும் அதிகமான கடனாக வந்து நிற்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் 5 லட்சம் வச்சிருக்கீங்க, அதை கண்டுக்காமல் விட்டுட்டு நீங்கள் எங்கிட்ட நகை சேர்க்க அது சேர்க்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த 5 லட்சம் கடன் 10 லட்சமாக வந்து நிற்கும். பட் நீங்கள் எடுத்திருக்க நகையை என்னாகும், அந்த நகையை வந்துட்டு விற்கிற நிலைமைக்கு போயிடுவோம். ஏன்னா இங்கே 10 லட்சம் கடன் ஆயிடுச்சு. இதே நீங்கள் 5 லட்சம் கடன் அடைச்சிட்டு நீங்கள் சேமிச்சிங்கன்னா அந்த நகை உங்களுக்காக மட்டும்தான். ஏன்னா அது வந்து அவ்வளோதான், நம்ம கடனே கிடையாது. அப்போ அந்த பொருளை நம்ம வந்துட்டு சேவிங்ஸில் வந்து வச்சுக்கலாம். நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கவோ லேண்ட் வாங்கவோ அதை யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு எப்படியெல்லாம் வந்துட்டு சேமிக்கணுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அதிக கடன் இருக்கிறவங்க சிறந்த ஐடியா, அவங்க சொன்ன மாதிரி ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படின்னா விற்றுருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ளே போகிறது அப்படிங்கிறது கஷ்டம். அந்த கடன் வந்து இன்னும் பெருசாக தான் ஆகிட்டுருக்கும். உங்களால் அடைக்க முடியும், எல்லாமே என்னால் பண்ண முடியும்னா நீங்கள் வந்துட்டு உங்களோட ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்க வேண்டாம். பட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துச்சுன்னா இப்படி தான் கடனை அடைக்க முடியும். அதிக கடன் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற டிப்ஸு. ஸோ இது வந்து டிப்ஸுன்னு இல்லை, நான் கேள்விப்பட்டேன், நம்ம சிஸ்டரும் கேட்டிருந்தாங்க. ஸோ ரொம்ப கடன் இருக்குக்கா, எங்களால் முடியல, சேமிக்கவே முடியல அப்படின்னு உங்களுக்கு தான் இந்த வீடியோ நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதிக கடன் இருக்குது அப்படின்னா நீங்கள் தயவுசெய்து சேமிக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டு கடன் அடைக்கிறதுக்கு என்ன வழியோ அதெல்லாம் தேடி போயிட்டு அதை சரி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேமிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் லைஃப்பில் சூப்பராக முன்னேற முடியும். அது வந்து நீங்கள் எடுக்கிற டிசிஷனை பொறுத்து தான் இருக்குது. ஓகேவா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.